கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர். கடந்த நாட்கள் முழுவதுமாக கர்த்தர் நம்மை கண்மணி போல பாதுகாத்து இந்த புதிய மாதத்தை காணும்படியாக கர்த்தர் பாராட்டுகிற கிருபைகளுக்காக ஆண்டவரை ஸ்தோத்தரிப்போம். இந்த மாதத்திலும் ஆண்டவர் நம்மை தொடர்ந்து நடத்துவாராக. இந்த மாதத்தில் கர்த்தர் நமக்கு தருகிறதான வாக்குத்தத்தம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 60வது அதிகாரம் அதனுடைய 15வது வசனம். ஏசாயா 60 அதனுடைய 15வது வசனம். நீ நெகிழப்பட்டதும் கைவிடப்பட்டதும் ஒருவரும் கடந்து நடவாததுமாயிருந்தாய், ஆனாலும் உன்னை நித்திய மாட்சியாகவும் தலைமுறை தலைமுறையாயிருக்கும் மகிழ்ச்சியாகவும் வைப்பேன். ஆமேன், அல்லேலூயா. நம் கண்களை மூடி ஜெபிப்போம். ஆண்டவரே, இந்த வார்த்தையை கொண்டு எங்களோடு பேசும், எங்களோடு இடைபடும், இதை எங்களுக்கு கற்றுத்தாரும். நாங்கள் எங்கள் வழியில நாங்கள் நடந்து எங்களுடைய மனம் போன போக்கில் நாங்கள் அலையாதபடி உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அதன்படி ஆண்டவரே ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை தாரும். எங்களுடைய இருதயத்தை ஒருமுகப்படுத்துகிறோம். நீர் ஆண்டவரே தகப்பனே எங்களோடு பேசும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த மாதத்திலே ஆண்டவர் நம்முடைய கரங்களை பிடித்து ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம், நீ நெகிழப்பட்டதும் கைவிடப்பட்டதும் ஒருவரும் கடந்து நடவாததுமாயிருந்தாய், ஆனாலும் உன்னை நித்திய மாட்சியாகவும் தலைமுறை தலைமுறையாயிருக்கும் மகிழ்ச்சியாகவும் வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமேன், ஹல்லேலூயா. கைவிடப்பட்டதான சூழ்நிலையில இருக்கிறதான ஆமேன் எல்லாரையும் பார்த்து ஆண்டவர் இந்த வசனத்தை கரம் பிடித்து சொல்லுகிறத ஆமேன் நாம் உணர முடிகிறது. கர்த்தர் நல்லவர். இது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லப்பட்டதான ஒரு வாக்குத்தத்தம். ஆனால் இன்றைக்கு ஆவிக்குரிய இஸ்ரவேலராகிய நமக்கு கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிற காரியம், ஆமென், நான் உன்னை நித்திய மாட்சியாகவும் தலைமுறை தலைமுறையாயிருக்கும் மகிழ்ச்சியாகவும் வைப்பேன். ஆமென், ஹல்லேலூயா. எவ்வளோ ஒரு பெரிய சந்தோஷம்! வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமுள்ள தேவன் அவர் நம்முடைய கரத்தை பிடித்து இந்த வார்த்தையை சொல்லும்போது எவ்வளவு சந்தோஷம், எவ்வளவு தைரியம், ஆமென், எவ்வளவு ஒரு பெரிய மகிழ்ச்சியை இது தருகிறதா இருக்கிறது. இன்றைக்கு அந்த தேவன் ஜீவனுள்ளவராயிருக்கிறார். அந்த தேவன் நம்மை நடத்துவதற்கு உண்மை உள்ளவராயிருக்கிறார். அவர் வாக்கு மாறாதவர், அவர் நம்மை கைவிடாதவர், அவர் நம்மை நெகிழ விடாதவர். ஆமென், நம்மை தள்ளுண்டு போவதற்கு அவர் விடமாட்டார். ஒவ்வொரு நாளும் நம்மை கரம் பிடித்து நடத்துவதற்கு அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். அதனால் எதை குறித்தும் கவலைப்படாதிருங்கள். ஆண்டவர் நம்மை நடத்துவார் என்ற நம்பிக்கையோடு ஆமென் நாம் முன்னேறி செல்வோம். சங்கீதக்காரனாகிய தாவீது இப்படியாக நம்பிக்கையின் வார்த்தைகளை சொல்லுகிறதை பார்க்கிறோம். சங்கீதம் 138:8 வாசிக்கும் போது அவர் இப்படியாய் சொல்லுகிறார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக அப்படின்னு சொல்லுகிறத பார்க்கிறோம். இன்றைக்கு தேவனுடைய ஜனமே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் சொல்லுகிற ஒரு காரியம், அநேக நேரங்களில் எல்லாராலும் கைவிடப்பட்ட சூழ்நிலையில, எல்லாராலும் ஒதுக்கப்பட்டதான சூழ்நிலையில, எல்லாராலும் தள்ளுண்ட ஒரு சூழ்நிலையில ஒருவேளை நீங்க இருந்து கொண்டிருப்பீங்கன்னா, கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிற காரியம், உங்களுடைய கரங்களை பிடித்து அவர் சொல்லுகிறார், ஆமென், நான் உன்னை மறப்பதில்லை, நான் உன்னை கைவிடுவதில்லை, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஒரு நாளும் ஒரு நாளும் தேவனுடைய ஜனமே, ஆமென், நீ தனிமையாய் இருக்கிறாய் என்று சொல்லி நீ சோர்ந்து போய் முடங்கி கொண்டு கிடக்காதே. உன்னோடு கூட இருந்து உன்னை தட்டி எழுப்பி உன்னை ஆமென் ஓரேபிலே கொண்டு நிறுத்தும்படியாக கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்பதை மறந்து விடாதே. உன்னையும் உன் குடும்பத்தையும் ஆமென் கர்த்தர் நேசிக்கிறபடினாலே இந்த வார்த்தைகளை உங்களுக்காக பேசி கொண்டிருக்கிறார். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 16வது அதிகாரம் அதனுடைய 5வது 6வது வசனங்களை நாம் வாசிக்கிற பொழுது, ஆமென், இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிற காரியம், உனக்காக பரிதபித்து இவைகளில் ஒன்றையாகிலும் உனக்கு செய்ய ஒரு கண்ணும் உன் பேரில் இரக்கமாயிருந்ததும் இல்லை. நீ பிறந்த நாளில் நீ அருவருக்கப்பட்டதினால் வெளியில் எறிந்து விடப்பட்டாய். நான் உன் அருகே கடந்து போகும்போது மிதிக்கப்படுவதற்கு ஏதுவாய் நீ உன் இரத்தத்தில் கிடக்கிறதை கண்டு உன் இரத்தத்தில் கிடக்கிற உன்னை பார்த்து பிழைத்திரு என்றேன். ஆம், உன் இரத்தத்தில் கிடக்கிற உன்னை பார்த்து பிழைத்திரு என்று சொன்னேன். ஆமேன், ஆமேன். இரத்தத்தில் தோய்ந்து ஆமேன் எல்லாராலும் எரியப்பட்டதான சூழ்நிலையில கடந்த ஆமேன் நம்மை பார்த்து நம்ம ஆண்டவராகிய தேவன் நம்மை கடந்து போகிற பொழுது நம்மை பார்த்து ஒரு நல்ல சமாரியனாய், எல்லாரும் மறக்கப்பட்டாலும், யாரு மறந்தாலும், எல்லாரும் ஒதுக்கி தள்ளினாலும், தூக்கி எறிந்தாலும், நம்மிடத்திலிருந்து எல்லாவற்றையும் பறித்து கொண்டு போனாலும், இயேசு என்கிற தெய்வம் உங்களையும் என்னையும் நேசிக்கிறவராய் இந்த காலை வேளையில இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதத்துல ஆண்டவர் உங்களுடைய கரங்களை பிடித்து சொல்றாரு, நீ பிழைத்திரு என்று சொல்லுகிற ஒரு தேவன் உனக்கு உண்டு. நீ பிழைத்திரு என்று சொல்லுகிற உன் தேவனாகிய கர்த்தர் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நீ எந்த சூழ்நிலையில இருக்கலாம், நீ எப்படிப்பட்டதான சூழ்நிலையில இருக்கலாம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிறதான தேவ ஜனமே, ஒருவேளை பாவத்தின் பிடியில நீ இருந்து கொண்டிருக்கலாம், பாவத்தின் சேற்றிலே உழன்று கொண்டிருக்கலாம், அதிலிருந்து விடுதலை பெற முடியாதபடி சிக்கி கொண்டிருக்கலாம், சேற்றிலே உளையான சேற்றிலே ஆமென் நீ அழுக்கிலே கடந்து கொண்டிருக்கலாம், புரண்டு கொண்டிருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் சொல்கிறார், நான் என்னுடைய இரத்தத்தை சிந்தி உன்னை மீட்டெடுத்திருக்கிறேன், உனக்காக நான் பலியாகி இருக்கிறேன், உன்னை மீட்கும்படியாக தான் என்னை நான் ஒப்பு கொடுத்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு அந்த தேவன் ஆமென் உங்களை என்னையும் பார்த்து சொல்லுகிற காரியம், நான் உன்னை மறப்பதில்லை, நான் உன்னை நெகிழ விடுவதில்லை, நான் உன்னை நித்திய மாட்சியாய் வைப்பேன், நான் உன்னை தலைமுறை தலைமுறையா இருக்கும் மகிழ்ச்சியால வைப்பேன். ஆமென், அல்லேலூயா. மகிழ்ச்சியால நிறைக்கிற ஒரு காரியம். ஆமென். கர்த்தரால மீட்கப்பட்டதான அந்த அனுபவத்தை நம்ம பெறும் பொழுது நித்திய மகிழ்ச்சியை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நிச்சயமாகவே தேவனாகிய கர்த்தர் நம்மை நடத்துவதற்கு அவர் உண்மையுள்ள தேவனாக இருக்கிறார். ஒருவேளை சோர்ந்து போய் இருக்கிறீங்களா? இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் போது கர்த்தர் உங்களை பலப்படுத்துவாராக. அல்லது முடங்கி போய் கிடக்கிறீங்களா? எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறீர்களா? இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், ஏதோ கண்ணீரோடு இருக்கிறதான உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிற காரியம், அநேகரால வெறுக்கப்பட்டதான சூழ்நிலை இருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிற காரியம், உன்னை நித்தியமாட்சியாகவும் தலைமுறை தலைமுறையாயிருக்கும் மகிழ்ச்சியாகவும் வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ கைவிடப்பட்டவள் அல்ல, நீ நெகிழப்பட்டவளும் அல்ல. ஆமென். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், நீ என்னுடையவன், நீ என்னுடையவள், நீ என்னுடைய பிள்ளை, நீ என்னுடைய பிள்ளை. கர்த்தர் அந்த பாக்கியத்தை கர்த்தர் தந்திருக்கார். எப்படி தந்தார் தெரியுமா? கல்வாரி சிலுவையில் உங்களுக்காக எனக்காக இரத்தம் சிந்தி தன்னுடைய சொந்த இரத்தத்தை மொத்தமாய் கொடுத்து எல்லாவற்றையும் நமக்காக இழந்து ஒரு பரிதபிக்கப்பட்ட நிலைமையில தள்ளப்பட்டு, ஆமென், நீங்களும் நானும் அப்படிப்பட்டதான பரிதபிக்கப்பட்டதான நிலையில போகக்கூடாது என்று சொல்லி தன்னை சாபமாக்கி, தன்னை ஒடுக்கி, தன்னை வெறுமையாக்கி கல்வாரி சிலுவையில் உங்களுக்காக எனக்காக ஜீவனை தந்த தேவனாகிய கர்த்தர் இதோ மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பி இன்றைக்கும் ஜீவனுள்ளவராய் இருக்கிற தேவனாகிய கர்த்தர், இயேசு என்றும் நான் நாமமுள்ள தேவனுடைய ஆமென் மகத்துவத்தை ஆமென் கொண்டிருக்கிறதான ஆமென் ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் இன்னைக்கு அவர் சொல்றாரு, நான் உன்னை எப்படி நான் மறப்பேன், உன்னை நான் எப்படி கைவிடுவேன். இன்றைக்கு ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற ஒரே ஒரு காரியம், ஆதியில இருக்கிற அந்த அன்பு, ஆதியில இருந்த அந்த அன்பு. நாம் தேவனாகிய கர்த்தரை அறிந்து கொண்ட போது எவ்வளவாய் அவரை நேசித்தோம், எவ்வளவாய் நாம் ஆமென் அவரை நாம் பிடித்து கொண்டோம், ஜெபித்தோம், வேதத்தை வாசித்து நேசித்தோம். ஆனால் தேவனாகிய கர்த்தர் நம்மை சேற்றிலிருந்து தூக்கின பொழுது ஆமென் அவ்வளவு மகிழ்ச்சியா இருந்தது. ஆனால் போக போக கொஞ்சம் கொஞ்சமாக சோரம் போக ஆரம்பித்து விட்டோம். தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தையை மறக்க ஆரம்பித்து விட்டோம். தேவனை தேடுவதை நிறுத்த ஆரம்பித்து விட்டோம். வேதத்தை வாசிப்பதை நிறுத்திவிட்டோம். ஜெபிப்பதை நிறுத்திவிட்டோம். கேட்டால் சொல்லுகிறோம், எனக்கு நேரமில்லை, ஜெபிப்பதற்கு நேரமில்லை, வேதம் வாசிக்க நேரமில்லை. ஆமென். இப்படிப்பட்டதான அலட்சிய போக்குகளின் நிமித்தமாக தான் இந்த நாட்களிலே நாம் இப்படிப்பட்டதான தள்ளுண்ட நிலையில கிடக்கிறோம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் சொல்லுகிற காரியம், நாம் மறுபடியும் தேவனுக்காக வாழ்வேன் என்று சொல்லி ஒப்பு கொடுக்கிற பொழுது, தேவனுக்காக நான் எழும்பி பிரகாசிப்பேன் என்று சொல்லி ஒப்பு கொடுக்கிற பொழுது, ஆமென், கர்த்தர் உங்களுடைய கரத்தை பிடித்து இந்த வாக்குத்தத்தத்தை தந்து உங்களை உயர்த்துவதற்கு அவர் உண்மை உள்ள தேவனாய் இருக்கிறார். சங்கீதம் 94:14 இப்படியாய் சொல்லுகிறது, கர்த்தர் தம்முடைய ஜனத்தை நெகிழ விடாமலும் தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாமலும் இருப்பார். அவர் ஜீவனுள்ள தேவன். அவர் மறப்பதற்கு மனிதன் அல்ல, ஆமென். மனம் மாறுவதற்கு மனுபுத்திரன் அல்ல, அவர் சொன்னதை செய்யாதிருக்கிறவர் அல்ல. சொன்னதை உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் நிறைவேற்றுவதற்கு அவர் உண்மையுள்ள தேவனாயிருக்கிறார். அவருடைய முகத்தை தேடும் பொழுது, அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் போது, எல்லாவற்றை காட்டிலும் அவரை அதிகமாய் நேசிக்கிற பொழுது, அவர் நம்முடைய கரங்களை பிடித்து நடத்துவதற்கு அவர் உண்மை உள்ள தேவனாயிருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவரை பார்த்து நம்ம சொல்லுவோம், ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில் நான் எல்லாராலும் தள்ளப்பட்ட சூழ்நிலையில் இருந்தேன், எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட சூழ்நிலையில் இருந்தேன், எல்லாராலும் கைவிடப்பட்ட சூழ்நிலையில் இருந்தேன். என்னை ஏறி மிதித்து போகிற அளவிற்கு ஆமேன் நான் அவ்வளவு தூரத்திற்கு அலட்சியமாயிருந்தேன், ஆமேன், அவலட்சணமாயிருந்தேன். ஆண்டவரே, இந்த வேளையில் என்னை நான் ஒப்பு கொடுக்கிற பொழுது என்னை உம்முடைய இரத்தத்தினால கழுவி என்னை பரிசுத்தப்படுத்தி இந்த வாக்குத்தத்தத்தை இந்த ஆண்டவரே தகப்பனை சுதந்திரித்து கொள்ளும்படி கர்த்தர் எங்களுக்கு நீர் கிருபை தரும்படியாய் ஒப்பு கொடுக்கிறோம் என்று சொல்லி ஜெபிப்பீர்களா? என்னோடு கூட இணைந்து கர்த்தர் இந்த வாக்குத்தத்தத்தை நமக்கும் நம்முடைய குடும்பங்களுக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் ஆமென் சுதந்திரமாய் தரும்படியாக எல்லாரும் ஒரு விசை கண்களை மூடி ஆண்டவரை பார்த்து கேட்போம். ஆண்டவரே, ஆண்டவரே, நாங்கள் நெகிழப்பட்டு கைவிடப்பட்டு ஆண்டவரே எங்களை ஆமென் தாண்டி போகிறவர்களால் கவனிக்கப்படாதவர்களாய் ஆண்டவரே தகப்பனே எல்லா ஆண்டவரே அடிக்கப்பட்டவர்களாய் நொறுக்கப்பட்டவர்களாய் ஆமென் புறக்கணிக்கப்பட்டவர்களாய் தூக்கி எறியப்பட்டவர்களாய் கடந்த பொழுது ஆமென் அப்பா எங்களுடைய அருகில நீர் வரும்போது எங்களுடைய கஷ்டத்தை பார்த்து, எங்களுடைய அழுகையை பார்த்து, எங்களுடைய ஆண்டவரே மனவேதனையை பார்த்து நீ பிழைத்திரு என்று சொல்லி எங்களை தட்டி எழுப்பி எங்களை தூக்கி நிறுத்தி எங்களை நடக்க பண்ணி எங்களை ஓட பண்ணி ஆண்டவரே தகப்பனே எங்களோடு கூட நீர் இருக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த மாதத்தின் வாக்குத்தத்தத்தின்படி ஆண்டவரே ஆமென் ஒவ்வொருவரையும் இதோ உம்மை ஆண்டவரே தகப்பனே உம்முடைய கரத்தை பிடித்து கொண்டு என்னை நடத்தும் என்று சொல்லுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் நித்தியமாட்சியாக ஆமேனப்பா எல்லாருக்கும் ஆண்டவரே தகப்பனே ஆமேனப்பா ஸ்தோத்திரம் அப்பா நன்மையை கொண்டு வருகிற பாத்திரமாக தலைமுறை தலைமுறையாக இருக்கும் மகிழ்ச்சியாக நீர் வைக்கும்படி இயேசுவின் நாமத்தினால நான் ஜெபிக்கிற ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன், குடும்பங்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த மாதம் முழுவதும் போக்கிலும் வரத்திலும் கர்த்தருடைய கரம் இருக்கட்டும். கையிட்டு செய்கிற எல்லா வேலையிலும் கர்த்தருடைய கரம் இருக்கட்டும். உம்முடைய மகிமையின் கரம் ஒவ்வொருவரையும் நிரப்பும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஐயா. எல்லா தடைகளும் விலகட்டும் ஆண்டவரே. இந்த மாதத்தில் என்னென்ன காரியங்கள் ஆண்டவரே, என்னென்ன ஆசீர்வாதங்கள் நம்முடைய சமூகத்தில் வர வேண்டுமோ அந்த எல்லா ஆசீர்வாதங்களும் ஆண்டவரே ஆமென் குறித்த நேரத்திற்குள்ளாக உமக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற பொழுது அதை பெற்றுக்கொண்டு உமக்கு சாட்சியாக ஜீவிக்க கர்த்தர் கிருபை தாரும். அப்படியே உதவி செய்யறக்காய் நன்றி செலுத்துகிறோம். பெரிய காரியங்களை செய்யும் இயேசுவின் மூலம் கேட்கிறோம் அன்பு நிறைந்த நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
அவர் இதுவரைக்கும் நம்மை நடத்தினவர், இனியும் நடத்துவார். இந்த மாதத்தின் வாக்குத்தத்தத்தின்படி கர்த்தர் நம்மை நித்திய மாட்சியாக, தலைமுறை தலைமுறை தலைமுறையாயிருக்கும் மகிழ்ச்சியாக அவர் வைப்பாராக. நம்ம சந்தோஷமாக இருப்போம், கர்த்தருக்குள்ள சந்தோஷமாக இருப்போம். கவலைப்படாதீங்க. எவ்வளவு நீங்கள் வேதனைப்பட்டீங்களோ இந்த மாதத்தில் கர்த்தர் சொல்லுகிற காரியம், அந்த வேதனைக்கு பதிலாக ஆமென், அவரை சார்ந்திருக்கும் போது, அவரை பிடித்து கொள்ளும் போது மன மகிழ்ச்சியினாலும் சந்தோஷத்தினாலும் நம்மை இடைக்கட்டுவார். தேவன் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.